வானிடமா நின்று செவி மன்னும் ஒளியதனை ஈனமிகு தோல் காலிடமா ஊனப்பரிசம் தனை அறியும் பார்வையின்கண் அங்கி விரவி உருவம் காணுமே. வானிடமா நின்று செவி மன்னும் ஒளியதனை அறியும். வானை இடமாக கொண்டு, வானை இடமாக கொண்டு என்ன செய்யுங்க? செவியாகிய இந்திரியம், காது, சரிங்களா? காதுங்கிறது இப்ப நாம இந்திரியம் சொன்னா இந்த இதுல இந்திரியம், இதுக்கு என்னதுங்க? காது இருக்கிறதுக்கு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கேட்குமா? காது இருக்கு, கேட்காது. கண்ணு இருக்குது, தெரியாது. சொல்றோமா இல்லைங்களா? அப்போ இந்த இந்திரியம் என்பது என்னதுங்க? அதற்குள் இருக்கிற சக்தி.
திறன். அதுக்கு என்ன பேரு? திறன். கேட்கும் திறன். செவின்னு சொன்னா இந்த காது கிடையாது, காதுக்குள்ள கேட்கிற திறன் இருக்கு பாருங்க, அதுதான் இங்க. நம்ம செவின்னு சொன்னா என்ன, இந்த செவின்னு நினைச்ச கூடாது. இது உடல் உறுப்பு. இது என்னதுங்க? உடல் உறுப்பு. நாம சொல்றது உடலுக்குள்ள இருக்கிற சக்தி, அந்த கருவி, இயங்குகிற கருவி, இயக்குகிற கருவி. அப்ப செவி என்பது கேட்கும் திறன். தோல் என்பது இந்த தோல் இல்லை, தோல் இல்லை, இதுக்குள்ள என்ன இருக்குது? பரிசத்தை உணர்கிற தன்மை இருக்கா இல்லையா? நாம சொல்லுவோம் மரத்து போச்சியா, தொட்டா எனக்கு தெரியவே மாட்டேங்குது சொல்றோமா இல்லையா? யார் தொட்டாங்கன்னு எனக்கு தெரியல, என்னதுன்னு தெரியல, அந்த உணர்வே இல்லைன்னு சொல்றோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? தோல் இருக்கு, தோல்ல பரிசம் உணர்கிற தன்மை இல்லைன்னு சொல்றோமா இல்லையா? அந்த திறன் தான் இங்க பரிசம் என்பது. தோல் என்பது என்னதுங்க? இந்த பரிசம் என்பது அதுதான். அடுத்தது கண். கண் என்பது கண் இந்திரியம், கண்ணு கிடையாது, பார்க்கும் திறன். கண்ணினுடைய பார்க்கும் திறன் தான் இங்க கண்ணுன்னு சொல்லப்படுது. அது போல நாக்குன்னு சொன்னா சுவைக்கும் திறன், சுவைக்கும் திறன். மூக்கு என்பது நுகர்கிற வாசனையை அறிகிற திறன். இதெல்லாம் உறுப்பு கிடையாது. புரியுதுங்களா? இதெல்லாம் என்ன கிடையாது? உறுப்பு கிடையாது. இதெல்லாம் இந்திரியம், இதெல்லாம் இந்திரியம். அப்போ நம்ம பொதுவா நம்ம செவின்னு சொன்னா நம்ம காது அப்படின்னு எடுத்துக்குவோம், அது கிடையாது. இங்க கேட்கும் திறன் என்பதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளணும். சரி, இப்போ வானிடமா நின்று, வானை இடமாக கொண்டு செவியாகிய இந்திரியம், செவியாகிய இந்திரியம் ஓசையாகிய புலனை அறியும், புலனை அறியும். வானிடமா நின்று செவி மண்ணும் ஒளி அதனை அறியும். ஒளி என்பது ஒளினாலும் ஓசைனாலும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாலும் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே சொல்றாரா இல்லையா? ஓசை அடுத்தது ஒளி, ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? ரெண்டு ஒன்னா வேறையா?
வேற.
என்ன வேறுபாடு?
ஓசை ஓசை பொருளற்றது, ஒலி வந்து பொருள் உள்ளது. இடி ஓசை, மணி ஓசை.
பொருளோடு கூடியது ஒளி, சப்தம் அப்படின்னு சொன்னா அது ஓசை. புரியுதுங்களா? இந்த ரெண்டுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்த இடத்துல ரொம்ப நுட்பமான இடம். ஆகாயத்திலிருந்து தோன்றுவது ஓசை, ஆகாயத்திலிருந்து தோன்றுவது ஓசை. ஒளி எங்கிருந்து தோன்றும்? ஏற்கனவே சித்தாந்தம் படிச்சிருந்தா கொஞ்சம் நுட்பமான இடம், புரிஞ்சிருந்தா ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த ஒளி ஆகாயத்தின் கூறு அல்ல.
ஓசை ஆகாயத்தின் கூறு, ஒளி ஆகாயத்தின் கூறு அல்ல. புதிய மாணவர்களுக்கு இல்லை இந்த கேள்வி, புதிய மாணவருக்குரிய கேள்வி இல்லை. ஏன்னா
ஒலி கா- காற்றிலிருந்து தோன்றும். காற்றிலிருந்து தோன்றுமா?
இல்லைங்கய்யா,
நெருப்பு
நான் இருக்கிறதே அஞ்சு தான் சொல்லக்கூடாதுங்கம்மா. அதுக்காக தான் நான் புதிய மாணவருக்கு இல்லைன்ட்டேன் நான். ஏன்னா புதிய மாணவருக்கு இப்போ பத்து தான் சொல்லியிருக்கு, தன்மாத்திரை சொல்லியிருக்கிறோம், பூதம் சொல்லியிருக்கிறோம். அதை தாண்டி அவங்களுக்கு கேள்வி இல்லை. ஆனா இது அதுக்குள்ள இருக்கிற பதில் இல்லை. அதனாலதான் புதிய மாணவருக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே சித்தாந்தம் படித்தவர்களுக்கு யாராவது இருந்தா சொல்லலாம், தெரிஞ்சா சொல்லலாம். சரி, நானே சொல்லிடுறேன். நாதத்தினுடைய கூறு
ம்.
ஒளி என்பது, இந்த ஒளி என்னதுங்க? நாதம். வாக்கு இருக்கா இல்லையா? தூக்குமை, பைசைந்து, மத்திமை, வைகரி என்று நால்வகை வாக்கு இருக்கு பாருங்க. அந்த வாக்கு தான் ஒளி. அந்த வாக்கு தான் ஒளி. இது இதுதான் என்னதுங்க? பொருளோடு கூடியது, ஆன்மாவின் அறிவின் கலப்பிலே தோன்றுவது.
நம்ம நம்ம இது பண்றோம் பேசுறோம்.
சரிங்களா? ஆஹ் இது பேச்சு முதலானவற்றில் வருது. ஆனா இப்ப நம்ம கேட்கலாம், ஒரு வீணை இருக்கு, வீணை இருக்கு, அதுல ஒரு இசை வாசிக்கிறோமா இல்லையா? அது ஓசையா ஒளியா?
ஓசை.
வீணையில ஒரு ஒளி வருது, ஓசையா ஒளியா? அது ஓசைன்னு சொல்லலாம், ஒளின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் அதுல ஒரு பாட்டே வாசிக்குது இல்லைங்களா?
பாட்டை வாசிக்கிறாங்க.
பாட்டு வாசிக்கிறாங்க. காரணம், அது ஏற்கனவே நமக்கு எதுல இருக்கு? அறிவுல அந்த பாடல் இருக்கு. அந்த பாடல், அந்த குறிப்பு அதுல வெளிப்படுதா இல்லையா?
ஆன்மா.
ஆன்ம அறிவு கலப்புல வருதா இல்லையா? இப்ப அவர் பாடினாலும் அவர் எங்க இருந்து, அவர் எதுல இருந்து பாடுறாரு? கருவி என்னமோ வீணை தான், ஆனா அவர் அறிவில இருந்து தான் அது தோன்றுகிறது. தோன்றுவதற்கு என்ன இது அறிவு நாத கலப்பு அதுல இருக்கு. அது ஏற்கனவே ஒரு கேட்டிருக்கணும், பயிற்சி பெற்று இருக்கணும். அப்பதான் என்னவா வரும்? அது அந்த வீணையாவோ வயலினாவோ இசைக்கருவியாகவோ வரணும். அப்ப கேட்பவருக்கும் பொருள் புரியும், பாடுபவருக்கும் பொருள் புரியும். அதனால அது ஒளின்னு சொல்லலாம். இல்லைங்க ஓசைதான், எனக்கு அந்த பாட்டு தெரியாது. ஓ, எனக்கு அந்த இசை தெரிஞ்சுன்னா நான் என்ன சொல்லுவேன்? அதை இசை தெரிஞ்சா எனக்கு ஒளி, எனக்கு அந்த இசை தெரியலன்னா ஓசை தான். அதனால ஓசைன்னு சொன்னாலும் தப்பு இல்லை, ஒளின்னு சொன்னாலும் தப்பு இல்லை. அது கேட்கறவங்களுக்கும் வாசிக்கிறவங்களுக்கும் இடையில இருக்கிற விஷயம், அதை விட்டுருவோம். பொதுவா நமக்கு ஆகாயத்திலிருந்து வெளிப்படுவது ஓசை, நாதத்திலிருந்து தோன்றுவது ஒளி. ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா ஒளி அதனை அப்படின்னு சொல்றாரு. இது ஆகு பெயர் தான். இங்கேயும் ஒளின்னு சொன்னாலும் இது என்னன்னு எடுத்துக்கணும்? ஓசையா தான் எடுத்துக்கணும். இந்த இடத்துல ஓசையா தான் எடுத்துக்கணும். சரிங்களா? அதற்கு என்ன சொல்றாருன்னா, வானிடமா நின்று செவி மண்ணும் ஒளி அதனை.
அறியும். அதனை அறியும். அப்போ செவி என்கின்ற இந்திரியம் ஆகாயம் என்ற பூதத்தை பற்றுக்கோடாக கொண்டு ஓசை என்கின்ற புலனை அறியும். ஓசை என்ற புலனை அறியும். இப்போ காதுல நமக்கு ஒரு ஓசை கேட்கணும்னா என்ன இருக்கணும்? ஆகாயத்தினுடைய துணை இருக்கணும். அந்த ஆகாயம் இல்லைன்னா ஓசை வராது. ஓசை எங்கிருந்து வருகிறது? ஆகாயத்தை பற்றுக்கோடாக கொண்டு, ஆகாயத்தை பற்றுக்கோடாக கொண்டு ஓசை என்பது தோன்றுகிறது. அதை அறிகிற இந்திரியம் எது? செவியாகிய இந்திரியம். செவியாகிய இந்திரியம். அப்போ செவி இருக்கணும், ஆகாயம் இருக்கணும், ஆகாயத்துல ஓசை தோன்ற வேண்டும். அப்ப அதை எது பற்றும்? செவி என்கின்ற இந்திரியம் பற்றும். இது ஒரு ஒரு வரிசை, ஒரு வரிசை. அடுத்தது பாருங்க, ஊனமிகு தோல் இடமாய், ஊனமிகு தோல் இடமாய் என்ன செய்யும்? ஈனமிகு தோல் இடமாய் ஊனப்பரிசந்தனை அறியும். இந்த தோலுக்கு மட்டும் ஒரு கிரீடம் வைக்கிறார், ஈனமிகு தோல்னர். ஈனமிகு தோலிடமாய் ஊனப்பரிசந்தனை அறியும். ஊனப்பரிசந்தனை அறியும். ஏன் இதுக்கு மட்டும், ஏன் அதுக்கு மட்டும் என்ன செய்யணும்? ஈனம், ஈனம் நம்ம சொல்றோம் ஈனப்பிறவியா அப்படின்னு சொல்றோம், ரொம்ப கீழானதுன்னு சொல்றோமா இல்லையா? அதுக்கு தோலுக்கு மட்டும் அது ஏன் வச்சாருன்னா சிற்றின்பத்தின் ஊற்றுக்கள். சிற்றின்பம் என்பது வள்ளுவர் சொல்றாரு ஐந்துமே உண்டுன்னுங்கிறார். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும்னு சொல்றாரு. சிற்றின்பத்துக்கு அஞ்சு உண்டு. அதுல ரொம்ப முதன்மையா நிற்பது எது? பரிசம் தான். பரிசத்துக்கு சிற்றின்பத்தினுடைய ஒரு முக்கியமான கருவி. அதனால அது என்ன சொல்றாரு? ஈனமிகு தோல்னர். ஏன்னா வெறு, ஏன்னா இந்த உவர்ப்பு வரலன்னா ஞானத்துல நாட்டம் வராது. ஞானத்துக்கு நாட்டம் வரணும்னா உலகம் என்ன ஆகணும்? உவர்க்கணும். கொஞ்சமா உவர்ப்பு வரணும். உவர்ப்பு வரலன்னா என்ன வராது? ஞானத்துல ஈடுபாடு வராது. அதனாலதான் ஈனமிகு தோல் காலிடமா ஊனப்பரிசம், ஊனத்தை செய்கிற பரிசம் அதை அறியும். தோலை தோல் ஆகிய இந்த இந்திரியம் காற்றை இடமாக கொண்டு பரிசமாகிய புலனை அறியும். பரிசனாகிய புலனை அறியும். அடுத்தது பார்வையின் கண் அங்கி விரவி உருவம் காணுமே. அங்கின்னு அது நெருப்பு, பார்வை என்பது கண். கண்ணாகிய இந்திரியம் நெருப்பாகிய அந்த பூதத்தை இடமாக கொண்டு உருவத்தை அறியும். உருவத்தை அறியும். சரிங்களா? இது ஒரு பாட்டு. அடுத்த பாட்டு பாருங்க. அடுத்த ரெண்ட சொல்றாரு.